ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இன்று ஒரு இளந்தளிரில் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மௌன நடைபயிற்சியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பிறந்த நாள் மணநாள் காணும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்ங்க. இப்போ வந்து மௌன நடைப்பயிற்சி அப்படின்னா என்னங்க? மௌனமாக நடக்கிறதா. இன்றைக்கி வந்து நடைப்பயிற்சி, அதாவது வாக்கிங் போகிறாங்க. நான் நிறைய பேரை பார்க்குறேன். நான் காலையில் பஸ்ஸில் போகும்போது என்ன பண்ணுறாங்க, காதில் ஒரு ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு பாட்டு கேட்குறாங்க. அது சாமி பாட்டாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி காதில் போட்டுட்டு நடக்கிறாங்க, ஓடுறாங்க, ஜம்பிங் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டமாக பேசிக்கிட்டே வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில குறைகள், நான் எல்லோரும் தப்பு சொல்ல, சில குறைகள்லாம் பேசிகிட்டே நம்ம வந்து போகிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் போகிறாங்க. அதில் எந்த வித பயனுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்கங்க ஆராய்ச்சியாளர்கள். மௌனமாக வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய வந்து உடம்புல வந்து உற்சாகம், புத்துணர்வு எல்லாமே பிறக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய ஒரு இளந்தளிரில் ஒரு கருத்தாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து என்னென்ன நன்மைகள் நடக்குது நீங்கள் மௌனமாக நடைப்பயிற்சி நடக்கும்போதுன்னு பார்ப்போம். வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா புன்னகை பரிசு. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பூங்காவில் நடக்கிறீங்க, நடக்கும்போது நடந்துகிட்டே இருக்கும்போது எதிர்த்தாப்புல மனிதர்கள் நடக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து ஒரு சின்ன ஒரு புன்னகை உதிர்த்து பாருங்களேன், அவங்களும் திருப்பி உங்களுக்கு ஒரு புன்னகையை சிந்திட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா மனசுக்கு வந்து இதமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புலன்களுக்கு விருந்து. என்னென்னா மரங்களில் இருக்கிற பறவைகளோட கீச்சொலி, தள்ளு வண்டியோட பலாப்பழ வாசம், வந்து பச்சை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டுங்க. ஏன் சில சமயம் வந்து டீ கடையிலேருந்து வர்ற அந்த பஜ்ஜி வாசம் கூட நம்ம மனசுக்கு இதமாக இருக்குங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மௌனமாக அமைதியாக நம்ம வந்து நடைபயிற்சி நம்ம மேற்கொள்ளும்போது நமக்கு வந்து அது வந்து தியானத்துக்கு ஒப்பானதாக சொல்லப்படுதுங்க. மூளைக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து உற்சாகம் மேம்படும். இப்போ நம்ம வந்து நீங்கள் மௌனமாக நடைபயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய கவனிக்கும் திறன் வந்து அதிகமாக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மனதில் வந்து சோர்வு நீங்குது, உடல் சோர்வு நீங்குது, மனது வந்து இதமாக உற்சாகமாக இருக்குது. அப்போ அன்னைக்கு வந்து இரவு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும். அதை நீங்கள் வந்து நல்லா வந்து அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கவனிக்கும் கலை. நீங்கள் வந்து நடைப்பயிற்சி வந்து மொட்டை மாடியிலோ அல்லது வந்து ஒரு பூங்காவிலேயோ பண்ணலாம், ஒரு பார்க்லேயோ பண்ணலாம். அப்போ வந்து அதில் ஒரு இதமான ஒரு தென்றல் மாதிரி நமக்கு வரும் தெரியுமா? அந்த தென்றலை நம்ம வந்து உள் வாங்கி நல்லா ரசித்து உள்வாங்கி நடக்கும்போது மனசு வந்து அவ்வளோ குதூகலமாக இருக்குங்க. உடம்பும் நல்லா ஆரோக்கியம் மேம்படுங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூங்காவில் நடக்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து மனிதர்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா, மனிதர்களை பார்த்து நம்ம வந்து ஒரு புன்னகை சிந்திட்டோ இல்லை ஒரு பார்த்துட்டு போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய நினைவாற்றல் வந்து பெருகும் இதனால் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்கள்லாம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இரவுல நல்லா தூக்கம் வரும், எல்லா ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.